இதயத்தினுடைய செயல்பாடுகளை தீர்மானிக்கிறதும் மூளை தான். மூளை தான் இருந்தாலும் இது வந்து ஒரு ஆட்டோனாமஸ் நர்வஸ் சிஸ்டம்ங்கிற தானியங்கி மூளையிலேயே நரம்பு மண்டலத்திலேயே தானியங்கி நரம்பு மண்டலம்னு ஒன்று இருக்குது. அதை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ ஹார்ட் ரேட்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இதய துடிப்பு இப்போ எழுபது எண்பது ஓடிக்கிட்டு இருக்குது. அதை நாற்பதாக குறைச்சி பார்ப்போமே, குறைக்க முடியுமா? இப்போ இந்த கை எப்படி நீட்டிட்டு நிற்கிது, மடக்க முடியும், இல்லை அப்படி நீட்டிகிட்டே வைக்க முடியும். இது வந்து அந்த மஸ்குலர் கோஆர்டினேஷன், அது சென்சரி நர்வ், அதை ஒரு உறுப்புக்கு அந்த சென்சேஷன், அதனுடைய உணர்வுகளை மூளை கொண்டு போகிறது ஒன்று. கமாண்டு, அந்த கமாண்டை மூளையிலேருந்து வரக்கூடிய கட்டளைகளை நிறைவேற்றுறது. அந்த ரெண்டுக்கும் வந்து அதுக்கு ஆட்டோனாமஸ் நர்வஸ் சிஸ்டம் இல்லை, நம்ம கண்ட்ரோலில் இருக்குது, பெருமூளையினுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அதே மாதிரி எல்லா மசில்களுக்கும் உண்டு. அது குடலுக்கு குடல் குடல் அல்லது உள் உறுப்புகள் இதுக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணது ஆட்டோனாமஸ் நர்வஸ் சிஸ்டம்னு. அது தானியங்கி நரம்பு மண்டலம். அதுக்கு சில ஹார்மோன்ஸ் இன்ஃப்ளூயன்ஸில் இருக்குது. சில ஹார்மோன், அட்ரினலின்ங்கிற ஒரு ஹார்மோன் சுரந்ததுன்னா என்னாகும்? ஹார்ட் ரேட்டு எண்பதுலேருந்து நூற்றி நாற்பதுக்கு போயிடும், நூற்றி நாற்பதுலேருந்து இரநூறு வரைக்கும் கூட போயிடும். டக்கு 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 டக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிடும் அட்ரினலின் அந்த ஹார்மோன். அது வந்து எப்படி வருது? ஆட்டோனாமஸ் நர்வஸ் சிஸ்டம்ங்கிறதுல அந்த அட்ரினர்ஜிக் நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு செக்ஷன் வந்து தூண்டப்பட்டால் அது வருது, ஹார்ட் ரேட் கூடுது. இன்னொன்று சிம்பத்தட்டிக் சிஸ்டம், சிம்பத்தட்டிக் சிஸ்டம்ங்கிற சிமுலேட் பட்டால் அது தூண்டப்பட்டால் அப்படி வருது. பேராசிம்பத்தட்டிக் நீங்கள் இருக்க அதை வந்து அதை குறைக்கக்கூடியது ஆப்போசிட் சைடில். இது ரெண்டும் பேலன்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கும். பேலன்ஸில் ஓடுறது தான் அதான் ஹார்ட் ரேட்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும். ரெஸ்பிரேட்டரி ரேட்டு, ஹார்ட் ரேட்டு, உள்ளுக்குள்ளே உள்ள நம்ம சுரப்பிகள் எவ்வளவு அந்த சுரப் சுரக்கிறது. டென்ஷனாக இருந்தானா ஆசிட் அதிகமாக சுரக்கும், ஜீரண சக்தியெல்லாம் பாதிக்கப்படும். இதெல்லாம் ஆட்டோனாமஸ் நர்வஸ் சிஸ்டம். அது ஒரு மெக் அது நரம்பு நரம்பு மண்டலத்திலே இணைக்கப்பட்டது, அது நம்ம கண்ட்ரோலில் இல்லை. பிரெயின் இதுக்கு வந்து மூளையிலிருந்து வர்ற நர நரம்பு பேர் வேகஸ். வேகஸ் நர்வுங்கிறது நரம்புங்கிறது இருதயத்துக்கு வந்து அதில் சைனோ ஏட்ரியல் நோடுன்னு மேலே அந்த லெஃப்ட் ஏட்ரியத்தில் அந்த இடது பக்கத்து அந்த அறையில் ஆரிக்கிள்ங்கிற அறை இருக்கு இல்லையா, அதில் மேலே இருக்குது. அதில் வந்து ஒரு இம்பல்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். பிரெயின்லேருந்து டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த இம்பல்ஸ் வந்தோடனே அதிலேருந்து பர்கிஞ்சி ஃபைபர்ஸ்ன்னு இருக்குது. அது அந்த ஸ்டிமுலேட் ஆனதும் டக்குன்னு வென்ட்ரிக்கிளுக்கு போகும். அடுத்த ஆரிக்கிள் வென்ட்ரிக்கிள் எல்லாத்துக்கும் அப்படி அப்படி ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி போயிட்டே இருக்கும். அப்போ அந்த மசில் கண்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்கும். இது ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். இது நீங்கள் ஒன்றும் ஆட்டோமேட்டிக்னா சுவிட்சை தட்டுனா ஓடிக்கிட்டே தான் இருக்கும், அது ஒன்றும் நிற்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். அதை வந்து ஸ்பீடெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அது நான் சொன்னேன் இல்லையா, அந்த அட்ரினர்ஜிக் நான் சிம்பத்தட்டிக் பேராசிம்பத்தட்டிக்ங்கிற அந்த தானியங்கி சிஸ்டம். அதை காமாக்கலாம். நீங்கள் அந்த இதய துடிப்பை வந்து சிம்பத்தட்டிக் சிஸ்டத்தை நீங்கள் டவுன் பண்ணலாம். இந்த டென்ஷனாக இருக்கவனுக்கு எப்போவுமே ஹார்ட் ரேட்டு கூட தான் இருக்கும். எப்போதும் குண்டக்க மண்டக்கா தான் பேசிட்டு இல்லைவான், எதை சொன்னாலும் வழிக்கு வரமாட்டான், அவன் சொல்கிறத நம்ம கேட்கணுமா, டென்ஸாகவே இருப்பான். அந்த மாதிரி இண்டிவிஜுவலுக்கு என்ன ஆகும், ஹார்ட் ரேட் எப்போவுமே கூட தான் இருக்கும். அப்போ அப்போ increase in heart rate by itself is a risk factor. Heart அட்டாக்குக்கு இருதயத்துக்கு வந்து அது ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். ஹார்ட் ரேட் அதிகமாக இருக்கக்கூடாது. ஏன்டா போட்டு சும்மா போட்டு மூஞ்சி மூஞ்சி மாஞ்சிட்டு கிடக்கிறேன்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கூட தான் இருக்கும். எப்படி அமைதியாக இருந்தாங்கன்னா அந்த ஹார்ட் ரேட்டு குறையா இருக்கும். எப்படி மூச்சு ஒரு ஒரு மனுஷனுக்கு மூச்சு ஒரு கணக்கோ, மூச்சுன்னா நீங்கள் ஒரு அஞ்சு கோடியே நாலு லட்சத்து மூவாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூச்சு விட்டுட்டு நீ மேலே வந்துரு அப்படின்னு தான் கணக்கு. ஒரு ஒரு குழந்தை பிறகுன்னு வைங்க, அப்போ அதுக்கு தலையெழுத்துன்னு சொல்கிறாங்களே, அது இதான், இத்தனை மூச்சு இத்தனை மூச்சு விட்டுட்டு நீ மேலே வா. அதே மாதிரி இருதயத்துக்கும் அந்த அது உங்களுக்கு கேரண்டி பீரியட் இருக்குது. இத்தனை இத்தனை பீட்டை அடிச்சுட்டு நீ மேலே வந்துருங்கிறது. அப்போ வந்து இதய துடிப்பும் குறையா இருக்கணும், மூச்சு விடுற தன்மையும் குறையா இருக்கணும். ஏன்டா மூச்சை போக்கிட்டு கிடக்கம்பாங்க, சண்டை போட்டு மூச்சு வாங்கிட்டு இருக்குன்னா மூச்சு வாங்குது இல்லை. அதே மாதிரி கடைசி காலத்தில் இறுதி மூச்சு இருக்கு இல்லையா, சீக்கிரம் போக வேண்டியவன் அவன் அந்த அந்த கடைசி மூச்சு கொஞ்சம் கிடக்கும், அதை மட மடன்னு விடுவான். மூச்சு மூச்சுன்னு அந்த ஆளுக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி இழுத்துட்டு கிடக்காரு அப்படின்னா சீக்கிரம் போயிடுவார். அந்த மாதிரி மூச்சும் குறையா விடணும். இந்த மூச்சுக்களெல்லாம் அந்த காலத்தில் வந்த ஞானிகள், ஞானிகள்னால் ரிஷிகள்லாம் கண்ட்ரோலில் கொண்டு வந்தாங்க. அதான் யோகா. நீங்கள் யோகா பயிற்சி கொடுங்க. யோகா பயிற்சி கொடுத்தீங்கன்னா ஒரு ந ஒரு நேரம் சாதாரணமாக பதினஞ்சு மூச்சு விடுவோம், நடக்கும்போது பதினெட்டு மூச்சு விடுவோம். இதுதான் கணக்கு. இதே இதை நீங்கள் வந்து மூச்சு பயிற்சி மூலமாக அந்த பதினஞ்சை வந்து எட்டாக குறைக்க முடியும். இந்த பதினஞ்சு மூச்சு விடுறவன் ஐம்பது வருஷம் இருப்பான், இந்த எட்டு மூச்சு விடுறவன் நூறு வருஷம் இருப்பான். ஏன்னா அவன் மூச்சு எல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சுருக்கான், அவ்வளோ மூச்சு விட்டுட்டு தான் மேலே போகணும். அதுதான் கணக்கு. ஆமை வந்து ஆமை வந்து மூணு நிமிஷத்துக்கு ஒரு மூச்சு தான் விடும். மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு மூச்சு தான் விடும். யானையும் அதே மாதிரி தான். அதனால தான் யானையுடைய அதனுடைய லைஃப் ஸ்பேன் வந்து ஆட்டோமேட்டிக்காக நூ நூறு தாண்டி தான் இருக்கும். ஆமை தான் இருக்கிறதுலே அதிகமான வருஷம் வாழ்கிறது. ஏன்னா மூணு நிமிஷத்துக்கு ஒரு மூச்சு தான் விடுது. நம்ம ஒரு மூ ஒரு நிமிஷத்துக்கு பாருங்கள், நம்ம மூச்சு என்னாச்சு, நாற்பத்தஞ்சு மூச்சாச்சு. நாற்பத்தஞ்சு மூச்சுக்கு அவள் ஒன்று தான் கணக்கு ஓடிது. அதனால் நூற்றம்பது வருஷம் சாதாரணமாக வாழும். அதனால் சும்மா மூச்சை போக்கிட்டு விடக்கூடாது. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதான் அந்த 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 காலத்தில் எப்படி ரிஷிகள்லாம் நானூறு வருஷம் இருந்தான், ஐநூறு வருஷம் இருந்தான், கதை விடுறாங்க. கதை இல்லை, இது உண்மை தான். ஏன்னா அவன் ஒரு நிமிஷத்துக்கு மூணு மூச்சு தான் விட்டான். நம்ம பதினஞ்சு மூச்சு விட்றோம். இப்போ நம்ம நூறு வருஷம் இருக்குன்னா அவன் ஐநூறு வருஷம் இருக்க மாட்டானா? இருந்தான், அந்த காலத்தில் இருந்தான், யோகிகள்லாம் இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் போயிடுச்சு. சும்மா மூச்சை போக்கி போக்கி கடைசியில் நாற்பது வயசு ஐம்பது வயசுலேயே பொசுக்குன்னு போயிடுறாங்க. அதனால் இது வந்து கண்ட்ரோல் வந்து வேகஸ் நர்வுங்கிற நரம்பு நரம்பினுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. அங்கேருந்து இம்பல்ஸ் பிரெயின்லேருந்து புறப்பட்டு புறப்பட்டு வந்துக்கிட்டே இருக்கும். வந்து டக்குன்னு அந்த நான் சொன்னேன்ல வலது பக்கத்து அறையில் லேண்ட் ஆனதும் அங்கேருந்து அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகி அப்படி அப்படி ஒரு வேவ் போயிட்டே இருக்கும். அப்போ அந்த ஹார்ட் வந்து அந்த கண்ட்ரோலில் இருக்கும். ஹார்மோன்ஸுக்கு தகுந்த மாதிரி அந்த சிம்பத்தட்டிக் பேராசிம்பத்தட்டிக் அந்த பேலன்ஸுக்கு தகுந்த மாதிரி ஹார்ட் ரேட் கூடலாம் குறையலாம். மற்றபடி ஒன்று ஒன்று டிசீசஸ் வேறு மாதிரி இருக்குது. இது ஹார்ட் வந்து பிரெயின் கண்ட்ரோலில் தான் டோட்டலாக இருக்குது.